வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு. நிகழ்ச்சி காபி, நிகழ்ச்சி காபி, நிகழ்ச்சி காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, போண்டா, மீன், கள்ளிப்பூ, பொட்டேட்டோ பொரி, கள்ளிப்பூ, அவக்காய், பீன், வெண்டைக்காய், முள்ளங்கி, தக்காளி, கள்ளிப்பூ, கள்ளிப்பூ, போண்டா, பொரி, பொட்டேட்டோ.
அவன் பேசி நம்ம கேட்டுன்னு இருக்கு.
வணக்கம்.
மறுபடியுமா?
அம்முஜோ.
ஓகே, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கு நான் கீழே வந்தேன் சூரி கூட பேசுறதுக்கு. சூரி கக்கூசில் இருந்தான். சரி, அவன் கக்கூசில் இருந்தான் சொல்லிட்டு. அதான், அதான், அதான் சொல்றேன். நான் அங்கே உட்காந்தேன். நான் அப்படியே சேர்ல உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன், இவன் கக்கூசில் தூங்கிட்டு இருக்கான். எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம். ஏன் அங்கே தூங்குன?
ஜில்லு.
இன்னைக்கு ஃபுல்லாக வெயில் கிடையாது, டல்லாக இருந்துச்சு கிளைமேட்டு. என்ன டயர்ட், நான் உட்காந்து ஒரு சரி சாயங்காலம் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு உட்காந்தேன். 4 மணிக்கு மட்டை அப்படியே சேர்ல தூங்கிட்டு இருக்கேன். எந்திரிச்சு பார்த்தா இவன் அப்படியே இங்கே தூங்கிட்டு இருக்கான்.
ஜில்லு.
2 மணி நேரம் கக்கூசில் யாரும் தூங்குவாங்களா? அவங்ககிட்ட சொல்லு, எதுக்கு தூங்கினா சொல்லு.
ஜில்லு எனக்கு.
ஜில்லுன்னு இருந்துச்சு கிளைமேட்டு. சரி, ஓகே. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா?
பாபா. டின்,
டிங், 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 டிங்.
டின், டின், டின்.
ஆ, right, okay. யாருக்கு ஃபஸ்ட்டு? ஆ, வாங்கிக்க சொல்லு.
துண்ணுங்க வாங்க.
ஆமாம். வாங்க. சேவ் பண்ணுறவன் வெள்ளை நிறைய இருக்குது. இந்தாங்க, சாப்பிட சொல்லு.
ஆந்தக்கா.
ஆ, இந்தா, முதல்ல சொல்லு.
துண்ணுங்க.
சேவ் பண்ணுறீங்களா?
ஆந்தக்கா.
ஆ, சரி, இந்தா, வாங்கிக்க சொல்லு.
துண்ணுங்க.
தாடி மீசை நிறைய இருக்கு.
ஏய்!
இரு, அங்கே இப்போ சொல்லி முடிச்சிடுறேன். கை வலிக்குது. தாடி மீசை எடுத்துலாம். சரி, சொல்லு, சொல்லு.
துண்ணுங்க வாங்க.
ஆ, இது யாருக்கு?
பா, இட்டிக்கா பா. பா, இட்டிக்காமா. தந்தி, தந்தி, துண்ணுங்க, செவன துண்ணுங்க. செவன துண்ணுங்க வாங்க.
முருகா.
முருகா.
முத்து குமரா. கந்தா.
கந்தா. கந்தது. கந்த கசாமி, கந்தசாமி.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நன்றி
உன்னை தைய தந்திய கடமை ஆ கடமை.
அப்பாடி. இவன் சாப்பிட்ற ஒரு நாலு இட்லி இத்தனை எல்லாரும் கொடுத்து சாப்பிடணும். நான் கூட சில சமயம் சாமியெல்லாம் கும்பிடுவேன். ஜஸ்ட் எடுப்பேன், கண்ணை ஊற்றி சாப்பிடுவேன் சாப்பாடு. இவனை மாதிரியெல்லாம் சாமி கும்பிட முடியாது.
இவை கட்ட மூடு.
ஹாய் ஹாய் சங்கீதா கூட சார். நீல வண்ண கூரையில்.
டிவி கட்ட மூடு.
டிவி வந்து கெட்டு போச்சு. கெட்டு போச்சுன்னா சவுண்டு வருது, படம் வர மாட்டேங்குது.
டிவி கட்ட போடு.
சூரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் மெக்கானிக் போய் ரெண்டு வாட்டி பார்த்தேன், ஒரு வாட்டி இல்லை. ஒரு அவங்க அம்மா கிட்ட சொல்லி என்ன தெரியுங்களா ஆகுது? இது வந்து சவுண்டு நல்லா கிளியராக கேட்குது, படம் லைட்டாக தெரியுது. நான் சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன், தெரியல. சரி, டிவி மெக்கானிக் போய் பார்த்துட்டு வந்தேன். நேற்று பார்த்தா கடை முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தா கடை திறந்துருக்கு. டிவி மெக்கானிக்கோட அம்மா இருந்தாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி டிவி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு. அனுப்புகிறேன் சொல்லிக்கிறாங்க. எப்போ வராங்கன்னு தெரியல. பாவம் சூரிய டிவி இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவான். இல்லை, ரேடியோ கேட்டுருக்கியா? டிவி இல்லைனா அழுவான்.
டிவி கட்ட மூடு.
ஆ, மூடி இருக்கு. வந்துடும். நாளைக்கு நாளைக்கு சரி பண்ணுறாங்கன்னா வந்து அது எவ்வளோ கேட்குறாங்க தெரியல. அது வேறு. ஏன்னா ஒரு செலவு வந்துனே இருக்கும். இல்லை, நம்மளுக்கு தான் அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு பட்ஜெட் போட்டு ஃபேமிலி நடத்துறீங்க, எக்ஸ்ட்ரா செலவு வந்துனே தான் இருக்கும் நம்மளுக்கு. ஆ.
டிவி చాలు.
ஆ.
టీవీ చాలు.
ஆ.
కాయ ఉందన్న.
ஆ, சூரியக்கு டியூப் வாங்கணும், யூரின் பேக் வாங்கணும், இல்லை அது இருக்குது.
బుక్ చాలు.
ஆ, அது செலவு. அப்புறம் டிவி செலவு, கரண்ட்டு செலவு.
பொடி.
ஆ, பொடி செலவு.
பொடி.
எல்லாம் செலவு தான். இந்த வாட்டி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து தரகம்பட்டி.
பன்னு.
பனியன் வாங்கணும், லுங்கி வாங்கணும் சூரிக்கு. சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு, அதெல்லாம் செலவு.
சப்போட்டா చాలు.
சாப்பாடு செலவு, லுங்கி செலவு, அவனுக்கு செலவு.
நூற்றி చాలు.
இந்தா. பரவாயில்ல, நான் இருக்கிற வரைக்கும் பண்ணுறேன், ஓகேவா? நீ இருக்கிற வரைக்கும் நான் இருக்கணும்.
பாபு போச்சு.
ஆ.
கண்ணு காரா.
ஐயோ, சரி, காலை பிடிச்சின்னு வரேன். தண்ணி இருக்குல்ல, தண்ணி இருக்குல்ல.
వంట పోటీ.
சரி, ஓகே.
పతంది పతంది.
ம்.
వెళ్ళ పతంది పతంది.
தரகம்பட்டி ஊருக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் நாங்கள் போயிருந்தோம் இல்லையா? மக்கள் அவ்வளோ நல்லா கவனிச்சாங்க. ஆக்சுவலாக ரெண்டு பாட்டுக்கு நாங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தோம். நான் ஒரு பாட்டுக்கு ஆடிட்டேன். இன்னொரு பாட்டுக்கு ஆடலாம் போகிறப்ப டைம் ஆயிடுச்சு. நைட்டு 10 ஆயிடுச்சு. போலீஸ்காரங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பிரம்மாண்டமாக நடந்துச்சு, சூப்பராக நடந்துச்சு. கிராம மக்கள்லாம் வேற லெவலில் கவனிச்சாங்க.
அன்னைக்கு பேமெண்ட் எல்லாரும் கொடுத்தாங்க. 3500 பேமெண்ட்டு. பேசிட்டு போனாங்க. அவங்களே கூட்டின்னு போயிட்டு, அவங்களே கூட்டின்னு வந்து, அவங்களெல்லாம் சாப்பாடுலாம் போட்டாங்க. இது கூட்டின்னு டைரக்டர் சுகன். நான் பிதா பிதா அப்புறம் வந்து கலைஞர் நகர் சொல்லிட்டு படம் என்னை வச்சு எடுத்திருக்காரு. காமெடி படம். எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரில. யாருன்னா வந்து ஸ்பான்சர் பண்ணால் அது பண்ணுவாங்க. படம் சூப்பராக. கலைஞர் நகர் நான் வந்து டம்மி ஜோக்கர் பண்ணேன். அது ஓகே. லுக் லைக் எல்லாமே ஒரு பெரிய பில்டிங்கில் போயிட்டு புதையல் தேடுற மாதிரி. அடுத்து பிதான்ற படத்தில் ஒரு சிம்பிள் கேரக்டர் பண்ணியிருந்தேன், கெஸ்ட் ரோலு. கலைஞர் நகர் படத்தில் படம் ஃபுல்லாக வரும் நான். நடிகர் பிரஜன் இருக்கார் இல்லையா, அவரும் அந்த பிரதீப் ரங்கராஜன் லவ் டுடே படத்தில் அப்போது ஏ புன்னரை ஹாய் மோ மோ பஜ
ஒன் சாப்பாட்டுக்கு.
Hi hi. கூட ஒருத்தர் குள்ளமாக ஒழுக்க முடியா இருப்பார், அவர் பேர் மறந்துட்டேன். அவர் கூட படம் ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கேன். இந்த படத்தை டைரக்ட் பண்ண சுகன், அவர் தான் எங்களுக்கு கூட்டு போனார். பேனர் அவருடைய பேனரில் வேறு லெவலில் நடந்துச்சு. பேமெண்ட்டு 35, நான் கரெக்டாக 35 கொடுத்தாங்க. நான் சொன்னேன், என்னப்பா நான் ஒரு டான்ஸ் தான் ஆடினேன், இப்போ நான் 1000 ரூபா வச்சுக்கிறேன்னா. சார் டிஆர் சார், நான் உங்களுக்கு தர்றது கம்மி சார், உங்களை நான் 7000 8000 தரணும். இதுவே ஏன்னா ஒரு சரத்து நான் கேட்டு கூட தரமாட்டாங்க, இவர் கேட்காமே தந்தார். அதுக்கோசரம் திருப்பி கொடுத்தா கூட அவர் வாங்கலை. ஏன்னா எல்லா செலவும் அவங்களே, போகிறது வர்றது எல்லாம் தங்குறது இப்படி இருக்காங்க. சுகன் வந்து ஒரு நல்ல கேரக்டர், சூப்பர் கேரக்டர் டைரக்டர். அவர் நம்ம வீடியோ பார்க்குறா இல்லையா தெரியாது, அவர் பிஸியாக இருப்பார். ஆனால் என்ன, இந்த வாட்டி எப்போவுமே எல்லா ஊருக்கும் நான் ஃபங்க்ஷன் போயிருக்கேன். இந்த ஒரு சின்ன கிராமத்தில் போனது எனக்கு மன நிறைவாக இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் பாராட்டினாங்க, டிஆர் சார் அப்படியே இருக்கீங்க, ஒரு கடையில் போய் நிற்கிறோம் சரி, ஒன்று நம்ப மாட்டீங்க. நாங்கள் தங்கியிருந்த எதிர்க்க ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் நான் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினேன். அப்புறம் ஒரு பேஸ்ட்டு ஒரு சோப்பு வாங்கினேன். 50 ரூபா, 50 45 ரூபா. காசு கொடுத்தா வாங்கவே இல்லைங்க. சின்ன கடை, காசு கொடுத்தா வாங்கவே இல்லை அவங்க. சார் போங்க சார், உங்ககிட்டலாம் காசு வாங்க இல்லைங்க, நீங்கள் அதெல்லாம் வேறு, ஒரு 50 ரூபா வச்சு கடைசி வரையும் வாங்க. டேபிள் வச்சா கூட எடுத்து பாக்கெட்டில் சொல்லிட்டு போனார். அவர் பேர் சுவாமிநாதன். இப்போ வந்துருச்சு சுவாமிநாதன். எங்கள் லாட்ஜுக்கு எதிர்க்கே கடை வச்சுருக்காரு. இப்படி இருக்காங்க, இப்படிலாம் மக்கள் இருக்காங்க. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு மரியாதையும் ஒரு அன்பளி ஒரு உபசரிப்பும் கொடுத்தாங்க. இதே சென்னையில் சிறுச்சேரியில் நான் போய் டான்ஸ் ஆடினேன். ஒரு ஐடி கம்பெனியில் போன உடனே சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. இதே தமிழ்நாட்டில் தான் எல்லாம் இருக்கும். ஊர் மக்கள் எப்படி கவனிக்கிறாங்க, சென்னையில் ஒரு ஐடி கம்பெனி எப்படி கவனிக்கிறாங்க பார்த்துங்க. பேமெண்ட் கூட லேட்டாக தான் போட்டாங்க. என்ன அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. என் கூட வந்தவங்கலாம் சாப்பிடக்கூடாதுன்னு அது ஏன்னு தெரில. நாங்களும் மக்களை மகிழ்விக்கிற கலைஞர் நாங்கள், அவங்க சாப்பிடலாமா நாங்கள் சாப்பிடக்கூடாதுனாங்க. அது இன்னும் அந்த மண்டையிலேயே ஓடின்னு இருக்கு. ஆனால் ஊரில் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க எங்களை. ஊர் மக்கள் ஊர் மக்கள் தான். கடா வெட்டி ஒரு திருவிழா மாதிரி பயங்கர கடா வெட்டினதெல்லாம் வீடியோ எடுத்தேன் நான்.
நெல்லு நெல்லு.
ஐயோ ஐயோ.
யாரு?
வடிவேலு.
எப்படி சொல்ல சொல்லு. ஐயோ ஐயோ.
ஐயோ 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 ஐயோ.
நம்ம வடிவேல் சேகர் வந்தார் இல்லையா, அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. எல்லா சாங்ஸ் வந்து யூடியூப்ல போட முடியாது. இந்த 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 சேனல் இதில் நான் ஷார்ட்ஸில் ஒன்று ஒன்றா போட்டு வரேன் பாருங்க.
வடிவேலு சட்டி.
போட்டு தான் இருக்கேன் பாருங்க.
வடிவேலு சட்டி.
ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
வெயிட் வெயிட்.